இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, நாம் வாழும் இந்த பூமி பல வரலாற்றை தன்னுள்ளே விழுங்கி இருக்கிறது, பல வரலாற்றை வெளியே துப்பியும் இருக்கிறது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பூமி பல அரசர்களுடைய வாழ்க்கையை, பல சக்கரவர்த்திகளுடைய வாழ்க்கையை, பல ராணிகளுடைய வாழ்க்கையை, பல அரசிகளுடைய வாழ்க்கையை தனக்குள்ளாக புதைத்தும் வைத்திருக்கிறது. அதை பிறருக்கு சான்றாக எடுத்து காட்டியும் இருக்கிறது. நாம் வாழுகின்ற இந்த பூமியில் எத்தனையோ சக்கரவர்த்திகள், எத்தனையோ அரசுகள், எத்தனையோ மன்னர்கள், அரசர்கள் மற்றும் ராணிகள், அரசிகள், இவர்கள் எல்லாருமே தங்களுடைய பெயரை நிலைநாட்ட வேண்டும், தங்களுடைய புகழை மக்கள் எல்லோரும் பரப்ப வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், தங்களுடைய ஆளுமையை, தங்களுடைய ஆற்றலை எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, தங்களுடைய அரசின் எல்லையை விரிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக எத்தனையோ உயிர்களை காவு வாங்கி இருக்கிறார்கள், எத்தனையோ பலிகளை படைத்திருக்கிறார்கள், எத்தனையோ நகரங்களையும் நகர்களையும் அழித்திருக்கிறார்கள், ஊர்களையும் அழித்திருக்கிறார்கள். சேர சோழ பாண்டியர் அப்படின்னு சொல்லி நம்முடைய தமிழக தேசத்தை ஆண்டவர்களானாலும் சரி, அல்லது மாவீரன் அலெக்சாண்டர், நெப்போலியன் போனபர்ட், இன்னும் பல்வேறு விதமான அரசர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இப்போது இருக்கின்ற வல்லரசுகள் என்று அழைக்கப்படுகின்ற நாடுகளானாலும் சரி, அல்லது வளர்ந்த நாடுகள் என்று அழைக்கப்படுகின்ற, அதுவும் முக்கியமாக இராணுவ பலத்தை கொண்டிருக்கின்ற நாடுகளானாலும் சரி, இவை எல்லாவற்றிற்கும் இருக்கின்ற ஒரே ஒற்றுமை என்னவென்றால், மற்ற நாடுகள் நமக்கு அடிபணிந்திருக்க வேண்டும், அவர்கள் நமக்கு கைகட்டி இருக்க வேண்டும், அந்த நாடுகளுக்கு நாம் சொன்னால், அவர்கள் கேட்க வேண்டும், நம்மால் அன்றி அவர்கள் எதுவும் செய்யக்கூடாது, அவர்கள் ஏதாவது சுயமாக சிந்தித்து சுயமாக முடிவெடுத்து வளர்ந்து விட வேண்டும் என்றால் அவர்களை நசுக்கி விட வேண்டும், பொருளாதார தடைகளின் மூலமாக ஒன்றுமில்லாமல் செய்துவிட வேண்டும். இதுதான் நம்மை ஆண்டவர்களுக்கும் சரி, நம்மை ஆண்டு கொண்டிருப்பவர்களுக்கும் சரி, அல்லது இப்போது வல்லரசாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற நாடுகளுக்கும் சரி இருக்கின்ற ஒரு ஒற்றுமையாக இருக்கின்றது. ஆனால் இந்த அரசுகளுக்கு, இந்த அரசர்களுக்கு, இந்த ஆட்சியாளர்களுக்கு முற்றிலும் மாறுபட்டவராக, முற்றிலும் வேற்றுமை உடையவராக, முற்றிலும் நிறைய மாற்றங்களை கொண்டவராக, பண்பு நலன்களை கொண்டவராக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விளங்குகிறார். இதைத்தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தின் மூலமாகவும் இன்றைய வார்த்தை வழிபாட்டின் மூலமாகவும் நாம் தெரிந்து கொள்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு மாறுபட்ட அரசரை கொண்டிருக்கின்ற நாம எல்லாரும் அவரை அரசராக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற, எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க தானே? நம்ம எல்லாருக்கும் அரசர் யாரு?
நம்ம எல்லாருக்கும் அரசர் யாரு? யார் அரசரு? யார் அரசரு? இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ். ஐயோ, நிறைய பேர் சொல்றத பார்த்தா அப்ப இயேசுநாதர் நம்மளுக்கு அரசர் கிடையாது போல இருக்குது. ஏன்னா சவுண்டே கேட்க மாட்டேங்குது. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ். ஐயோ, இந்த பக்கம்லாம் கொஞ்சம் பேர் தான் சொல்றாங்க. இல்ல இல்ல, நீ எதையோ வந்து நாங்க வந்து வேற யாரையோ வச்சிருக்கோம்பா, எங்களுக்கு அந்தோணியார் தான் அரசர்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் உட்கார்ந்துருக்கிற மாதிரி தெரியுது. இல்ல வேற யாரும் வேற எங்க இருந்தாவது வந்திருக்காங்கன்னு சொல்லி தெரியல, அவங்க தான் எங்களுக்கு அரசர்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி தெரியுது. ஓகே அன்பிற்குரியவர்களே, இந்த அரசருடைய குருத்துவ கூட்டமாகிய நாம எப்படிப்பட்ட அந்த தலைமை பண்புகளோடு நாம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? இந்த இயேசு கிறிஸ்துவை உண்மையாகவே நாம் அரசர்களாக கொண்ட மக்களாக இருக்கின்றோமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். எசாயா புத்தகத்துல முதலாவது அதிகாரத்துல பின்வருமாறு வாசிக்க கேட்போம். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வார்த்தைகள், காளைகள் தனக்கு தன் எஜமானன் தனக்கு தீனி போடும் இடத்தை தெரிந்திருக்கின்றன, தன்னுடைய எஜமானனை அவை அறிந்திருக்கின்றன, ஆனால் என் மக்களோ என்னை அறிந்திருக்கவில்லை, என்னை தெரிந்து கொள்ளவில்லை. காளை தன் தலைவன் தனக்கு தீனி போடும் இடத்தை, தன் எஜமானன் இருக்கும் இடத்தை அறிந்திருக்கிறது, ஆனால் என் மக்களோ என்னை அறிந்து கொள்ளவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை எசாயா இறைவாக்கினர் மூலமாக இஸ்ரேல் மக்களுக்கு கடவுள் கூறுவார். ஏன்னா அந்த மக்கள் வணங்கா கழுத்துடையவர்களாக, கடவுளுடைய அரசாட்சியை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக, தங்களுடைய மனம் போன போக்கிலே வாழ்பவர்களாக அவர்கள் இருந்து கொண்டார்கள். அன்பிற்குரியவர்களே, நம்ம கொஞ்சம் அப்படியே இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் அப்படியே பின்னோக்கி சென்று பார்ப்போம். ஒரு 4000 வருடங்களுக்கு பின்னாடி அப்படியே நம்ம டைம் டிராவல் பண்ணிடுவோம். இப்போ 4000 வருடங்களுக்கு முன்பாக இந்த இஸ்ரேல் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த இந்த நேரத்துல அவர்களுக்கு ஆட்சியாளர்களாக அல்லது அவர்களுக்கு கடவுளாக இருந்தவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா கடவுள் மட்டும்தான். நம் தந்தையாகிய கடவுள் மட்டும்தான் உண்மை கடவுளாக அவர்களுக்கு ஒரு அரசராக இருந்து கொண்டிருக்கிறார். அப்படி இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழலில் இந்த இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் மற்ற இனத்தவரை பார்க்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தனித்தனியாக அரசர்கள் இருப்பதை கண்டு, அவர்கள் அவர்களுக்காக போரிடுவதை கண்டு, அவர்கள் அவர்களை வழிநடத்துவதை கண்டு சாமுவேல்கிட்ட வந்து சொல்றாங்க. நீதி தலைவராக சாமுவேலிடம் வந்து கூறுகிறார்கள், எங்களுக்கு ஒரு அரசரை நீங்கள் நியமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே கடவுள் சொல்லுகிறார் சாமுவேலை நோக்கி, அவர்கள் உன்னை புறந்தள்ளவில்லை அல்லது உனது குரலுக்கு செவிமடுக்காமல் இருக்கவில்லை, மாறாக அவர்கள் என்னை புறந்தள்ளி விட்டார்கள், என்னை மதிக்கவில்லை. சரி, அவருடைய குரலுக்கு நீ செவி கொடு, ஆனால் அவர்களுக்கு நீ அறிவுரித்து கூற வேண்டிய வார்த்தைகள் அப்படி சொல்லி சாமுவேல்கிட்ட சொல்றாரு. என்னன்னா, உங்களுக்கு அரசர் என்று தேவைப்படுகிறது என்று கேட்கிறீர்கள், சரி அரசரை கொடுப்பேன், ஆனா அரசன் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்களுடைய வளமையான நிலங்களை எல்லாம் பிடுங்கிக் கொள்வான், உங்களுடைய முதற் கனிகளை எல்லாம் பறித்துக் கொள்வான், உங்களுடைய பிள்ளைகளை தன்னுடைய அடிமையாக எடுத்துக்கொண்டு அடிமை வேலை செய்வதற்கும் படை கலன்களை தாங்குவதற்கும் போர் வீரர்களாகவும் தன்னுடைய தேர்களுக்கு முன்பாக ஓடுபவர்களாகவும் அவர்களை மாற்றிக்கொள்வான். அதே போல உங்களுடைய எல்லா உரிமை, எல்லா செல்வங்களையும் அவனுக்கு நீங்கள் பங்களிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் உருவாகும். இதற்கு நீங்கள் தயாரா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்பாங்க. அவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு நீங்க அரசரை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி முதலாவதாக அரசரானவர் யாரு? இஸ்ரேல் மக்களுடைய முதல் அரசர். புரியல, யாரும் உங்கள்கிட்ட சொல்றாங்க. யாரு முதல் அரசர்? யாரு? ஜெய்சராஜ். அப்படிதானே? முதல் அரசர் ஜெய்சராஜ். யாரு முதல் அரசர்? சவுல் அப்படி சொல்லிட்டு ஒருத்தர் தான் முதல் அரசராக நியமிக்கப்படுகிறார். சரி, ஓகே. அவர் முதல் அரசராக நியமிக்கப்பட்ட பிற்பாடு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே அறிந்த ஒன்று தான். நம்ம படிச்சு பார்த்திருப்போம், திருவிவிலியத்தில் நாம் வாசிக்க கேட்டிருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக தாவீதை அரசராக அவர் இயேசு தந்தையாகிய கடவுள் மாற்றுகிறார். தாவீது என்ன பண்ணிட்டு இருந்தார் அரசாவதற்கு முன்பாக? அவர் ஐடி ஃபீல்டில் அப்படியே போய் நல்லா குழு குழு ஏசி அறையில் உட்காந்துக்கிட்டு நல்ல ஒரு குதிரையில் போய் அங்கே போயிட்டு நல்லா, அது பேர் என்ன சொல்கிறது, நல்லா டை கட்டி கொண்டு நல்ல ஷூ போட்டுக்கொண்டு அப்படியே லேப்டாப்பில் உட்காந்துக்கிட்டு கடை கடன்னு அடிச்சுட்டு ஒரு கோக்கு, ஒரு அப்புறம் என்ன சொல்கிறது, வேறு விதமான கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிச்சிட்டு அப்படியே வெளியில் வந்துட்டு ஒரு தம் போட்டுட்டு அப்படிலாம் சுற்றிக்கிட்டு இருந்தாரா தாவீது? எப்படி இருந்தார் தாவீது? எப்பா இது எல்லாருக்கும் நல்லா கேட்டு தெரிஞ்ச புளிச்ச கதைப்பா, திருப்பி மறுபடியும் அதை சொல்லாதப்பா அப்படிங்கிறீங்களா? அன்பிற்குரியவர்களே, தாவீது ஆடு மேய்ப்பவராக இருக்கிறார். அவரை அழைத்து அபிஷேகம் செய்து அரசராக மாற்றுகிறார். அவர் அரசரான பிற்பாடு எல்லா பக்கங்களிலும் போர் தொடுத்து இந்த இஸ்ரேலுடைய அந்த அரசாட்சியை விரிவுபடுத்திக் கொண்டே சென்று கொண்டிருக்கிறார். கையில எல்லாம் ரத்தம், கையில எல்லாம் ரத்தம். இப்படி சென்று கொண்டிருந்த அவர் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சறுக்கலை சந்திக்கிறார். தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சறுக்கலை சந்திக்கிறார். என்ன சறுக்கல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஒரு சோதனை வருகிறது. உரியாவின் மனைவியின் மூலமாக அவருக்கு ஒரு சோதனை வருகிறது. அந்த சோதனையில் வீழ்கிறார். அதன் பயனாக யார் செத்து போறார்? அவருடைய குழந்தை இறக்கிறார். அன்பிற்குரியவர்களே, அவருடைய அரசாட்சியானது அதுக்கப்புறம் தொடர்ந்து எப்படிப்பட்ட விபரீதங்களை சந்தித்தது, எப்படிப்பட்ட சூழ்நிலையை சந்தித்தது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். தன்னுடைய சொந்த மகனே, அவருடைய சொந்த மகனே தாவீதை கொல்ல தேடுகிறார். அது பழைய ஏற்பாட்டில் ஒருத்தர் இருக்கிறாரு, ஜோசப்னு சொல்லிட்டு. ஜோசப்பு தமிழ்ல எப்படி சொல்லுவோம்? யோசேப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பழைய ஏற்பாட்டில் ஒரு யோசேப்பு இருக்கிறாரு, தெரியுமா? தெரியுமா? அந்த யோசேப்பு என்ன பண்ணாரு? அவருடைய சகோதரர்கள் என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க?
கரெக்டா சொல்லிட்டா. நம்ம தம்பி எழுந்து நின்று, தம்பி எழுந்து நில்லுங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு கை தட்டுவோம் அவருக்கு, நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். டப்புன்னு பயப்படாம எந்திரிச்சு துணிவா சிங்க பையன் அப்படின்னு சொல்லிட்டாரு, சிங்கக்குட்டி. அன்பிற்குரியவர்களே, அந்த எகிப்து தேசத்துல அவர் போய் அங்க ஆளுநராக, ஏறக்குறைய ஒரு ஆளுநராக எல்லாவற்றையும் ஆள்பவராக இருக்கிறார். அப்படி மாற்றப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த அரசவையில் அவர் இருக்கின்ற பொழுது அரசன் எல்லாவற்றையும் அவன் கையில கொடுத்தாச்சு. வீட்டில் இருக்கிறான், அரசன் எங்கேயோ சென்று விட்டான். அவனுடைய மனைவி, அங்கு இருக்கின்ற அந்த மனைவி இவருக்கு ஒரு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறார். இவரை எப்படியாவது தன்னுடைய ஆசைக்கு இணங்க வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனா யோசேப்பு எளிதில் இடம் கொடுப்பவராக இல்லை. ஒரு முறை அவருடைய உடையை பிடித்து இழுத்து விடுகிறார். ஆனால் உடையை விட்டு விட்டு இவர் ஓடி போறாரு. அங்க தாவீது ஒரு அரசரு, அவர் என்ன பண்றாப்புல, இத்தகைய ஒரு சூழ்நிலையில பாதகத்துல கீழே விழுந்துடுறாரு, பாதாளத்துல விழுந்துடுறாரு. அவருடைய அரசாட்சியானது அங்கு அசைக்கப்படுகின்றது. இங்க இவருக்கு இப்படிப்பட்ட ஒரு சோதனை வருகின்றது. ஆனா அந்த சோதனையில் இவர் வென்றவராக, நான் கடவுளுக்கு மட்டும்தான் பயப்படுவேன், கடவுளுக்கு மட்டுமே உகந்தவனாக இருப்பேன் அப்படி சொல்லி அவர் வாழ்ந்ததுனால அவருடைய அரசாட்சியானது அங்க நிறுவப்படுகிறது, எகிப்து தேசத்துல நிறுவப்படுகிறது. வயிற்று பசியோடு வந்த எல்லோருக்குமே அவர் என்ன பண்றாரு, உணவளிப்பவராக மாறுகின்றார். இப்படி இந்த அரசுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன, போய்கொண்டிருக்கின்றன. அன்பிற்குரியவர்களே, இந்த அரசுகள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் யாரு? சவுல் அரசராக இருக்கட்டும், அல்லது தாவீது அரசராக இருக்கட்டும், அல்லது சாலமோன் அரசராக இருக்கட்டும், அல்லது யோசேப்பாக இருக்கட்டும், இவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய சில பாடங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, கடவுளுடைய நேர்மையான வழியில் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர்களாக, நாம கடவுளுடைய அந்த திட்டங்களை அறிந்தவராக நீங்களும் நானும் செயல்படுகின்ற பொழுது நம்முடைய அரசாட்சியானது, நாம வாழுகின்ற வாழ்க்கையானது ஒரே தலைமைத்துவத்தின் கீழ் இயங்கக்கூடியதாக இருக்கும், பிளவுகள் பட்டதாக இருக்காது. இல்லை அப்படின்னா நான் வெவ்வேறு இடங்களுக்கு செல்ல ஆரம்பிச்சிட்டேன்னா, வெவ்வேறு தலைமைத்துவத்தை கொள்ள ஆரம்பிச்சிட்டேன்னா, என்னுடைய அரசு அல்லது என்னுடைய வீடானது, என்னுடைய அல்லது என்னுடைய அந்த நடத்தையானது, நடப்பானது மாறி போய்விடும். அன்பிற்குரியவர்களே, கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். நிறைய பேருக்கு இன்னைக்கு இயேசு கிறிஸ்து மட்டும்தான் அரசராக இருக்கின்றாரா? நம்முடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் நமக்கு அரசராக இருக்கின்றாரா? கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். பணம் பல பேருக்கு அரசராக இருக்கின்றது. அந்த பணம் என்ன சொல்லுகின்றதோ அதைப்படி நடப்பதற்கு நிறைய பேர் தயாராக இருக்கின்றோம். அதே போல பதவி அல்லது ஆணவம் அல்லது அதிகாரம், அது நமக்கு அரசராக இருக்கிறது. அது சொல்லுபடி நாம நடப்பதற்கு ரெடியாக இருக்கிறோம். அதே போல பல நேரங்களில் நம்முடைய ஆசைகள், அது மண்ணாசையாக இருக்கலாம், பொன்னாசையாக இருக்கலாம், அல்லது பெண்ணாசையாக இருக்கலாம், இந்த ஆசைகள் நமக்கு அரசராக இருக்கின்றது. அந்த ஆசைகள் கூறுகின்ற வழியில் நான் நடப்பேன் அப்படின்னு சொல்லி நடந்துகிட்டு இருப்போம். நான் ஃபர்ஸ்ட் ஒருத்தர் சொன்ன மாதிரி பார்ட் டைம் ஜாப்பு, சில டைம் இவர் வந்து அரசராக இருப்பார், சில நேரம் ஆஹா அதெல்லாம் எனக்கு அரசர் கிடையாது, வேற எனக்கு வேற வேற அரசர்களாக இருக்கிறாங்க, நான் அதன்படி தான் நடப்பேன் அப்படி சொல்லிட்டு வேற தலைமைத்துவத்தின் கீழ் நம்முடைய வாழ்க்கையை சில நேரங்களில் அமைத்துக் கொள்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இரண்டு தலைவர்களுக்கு ஒருவரால் ஊழியம் செய்ய ஊழியம் செய்ய முடியும். அப்படிதானே? ஒரே நேரத்தில் கடவுளுக்கும் சாத்தானுக்கும் ஊழியம் செய்ய முடியும். ஒரே நேரத்தில் நல்லவங்களுக்கும் கெட்டவங்களுக்கும் ஊழியம் செய்ய முடியும். ஒரே நேரத்தில் நீதியாளர்களுக்கும் நீதியற்றவர்களுக்கும் அநீதி செய்பவர்களுக்கும் ஊழியம் செய்ய முடியும். ஒரே நேரத்தில் நம்மளால அதை எல்லாத்தையும் செய்ய முடியுமா? ஒரே நேரத்தில் செய்ய முடியுமா? முடியாது. சில பேர் செய்து கொண்டிருப்போம், சில பேர் செய்து கொண்டிருப்போம். அன்பிற்குரியவர்களே, கடவுள் இவ்வாறாக வாழ்பவர்களை பார்த்து கூறுகிறார். என்ன சொல்றாருன்னா, நீ வெதுவெதுப்பாகவோ, நீ ரொம்ப கோல்டாவோ குளிர்ந்தோ அல்லது சூடாகவோ நீ இல்லை, நீ வெதுவெதுப்பாக இருப்பதால் உன்னை நான் துப்பி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அன்பிற்குரியவர்களே, எய்தர் நீங்களும் நானும் நல்லவர்களாக கிறிஸ்துவ மதிப்பீடுகளை பின்பற்றி கிறிஸ்துவின் தலைமையை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவின் அந்த தலைமையிலே நாம் அவருடைய அரசாட்சியின் கீழ் வாழ்பவர்களாக ஒன்று இருக்க வேண்டும். அல்லது வேறு விதமான ஒரு வாழ்க்கை, அந்த சாத்தானினுடைய அரசாட்சியோ அல்லது அது மாதிரியான ஒரு வாழ்க்கையிலேயோ நாம போக வேண்டும். இந்த இரண்டாம் கட்ட நிலையில நாம இருந்து கொண்டு வெது வெதுப்பாக ஒரு மாதிரி அந்த பக்கமும் இருப்பேன், நான் கெட்டதும் செஞ்சுக்கிட்டே இருப்பேன், அதே நேரத்தில் நான் நல்லதும் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாம எப்போதும் நல்லவர்களாக கிறிஸ்து இயேசு எவ்வாறு நன்மையை மட்டுமே கொண்டவராக, அன்பை மட்டுமே கொண்டவராக, கருணையை மட்டுமே கொண்டவராக, மன்னிப்பை மட்டுமே கொண்ட ஒரு தலைவராக இருந்தாரோ அதே போல நீங்களும் நானும் நல்ல தலைமைத்துவத்தை, நல்ல தலைமைத்துவ பண்புகளை பெற்று நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த அதிகார பொறுப்புகளில், அதுவும் முக்கியமா அப்பாவா, அம்மாவா, தாத்தாவா, பாட்டியா, அண்ணனா, அக்காவா, ஒரு நிறுவனத்தின் மேலாளராக, ஒரு பள்ளியின் ஆசிரியராக, ஒரு ஆசிரியையாக, அல்லது வேறு விதமான தலைமைத்துவ இடத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த இடங்களில் நாம கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை பின்பற்றி உண்மைக்கு சான்று பகர்ந்து நீதியோடும் நேர்மையோடும் கிறிஸ்துவை தலைவராக கொண்டு வாழ்வோம். அவர் வழியாக இன்னும் அதிகமான நலன்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாக பெற்றுக்கொள்வோம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நாம் செய்கின்ற அனைத்து பணிகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.